ஒருங்கிணைக்கின்ற ஒரு மிக முக்கிய வகுப்பு ஞாயிறு வகுப்பு. அது ஞாயிறு மறைக்கல்வி. நம்மில் நிறைய பெற்றோர்கள் நினைக்கின்றோம், இந்த ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய பிள்ளை வேறொரு வகுப்புக்கு செல்லட்டும், ஃபுட்பால் கற்றுக்க, கால்பந்தாட்டம் கற்றுக்கொள்ள செல்லட்டும், நீச்சல் கற்றுக்கொள்ள செல்லட்டும், அல்லது ஏதாவது ஒரு இசைக்கருவி கற்றுக்கொள்ள செல்லட்டும், அல்லது வேறு ஏதாவது ஒரு திறமையை வளர்த்து கொள்ள செல்லட்டும் என்று சொல்லி நாம் கருதி நம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துகின்றோம், அனுப்பி வைக்கணும். பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு கடவுளை தெரியாமல், வாழ்க்கையை தெரியாமல் பிள்ளைகள் என்ன செய்ய போகிறார்கள்? உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன். கடந்த 2-3 நாட்களாக ஊடகங்களில் மிக வைரலாக ஓடுகின்ற ஒரு காணொளி. என்ன காணொளி? தொடர்ந்து ஒரு காணொளி கடந்த 3 நாட்களாக முகநூல் பகுதியில் மிக வைரலாக போய்கொண்டது. என்னது அது? பார்க்கலையா? சேலம் பகுதியில், ஆத்தூர் பகுதியில், சேலம் வட்டம் ஆத்தூர் பகுதியில் ஒரு மகன் தன்னுடைய தந்தையை சரமாரியாக தாக்கி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பலனின்றி இறந்து போனார். சொந்த மகன் தன் தந்தையை காட்டுமிராண்டித்தனமாக தாக்கி மருத்துவமனைக்கு அழைத்து சென்று பலனின்றி தந்தை இறந்து போனார். ஒருவேளை நான் இப்படி கணிக்கிறேன், அந்த மகனுக்கு சிறு வயதிலிருந்து கடவுளை குறித்த பயம், கடவுளை குறித்த ஞானம், அல்லது அவர்களுடைய மத நம்பிக்கையை குறித்த அறிவு அவனுக்கு கொடுத்து வளர்த்திருந்தால் நிச்சயமாக இந்த செயலை அவன் செய்திருக்க வாய்ப்பே இல்லை. நம்முடைய பிள்ளைகள் நாளை நம்மை கொண்டாட வேண்டும். நாளை நம் பிள்ளைகள் நம்மை பெரிதாக பார்க்க வேண்டும். ஒரு நாளும் நம்முடைய பிள்ளைகள் நம்மை விட்டுவிடக்கூடாது, நம்மை நிராயுதபாணியாக விட்டுவிட்டு செல்லக்கூடாது என்று சொன்னால் வாழ்க்கைக்கான பாடம் இந்த ஞாயிறு மறைக்கல்வி. எனவே தயவு செய்து தொடர்ந்து உங்களுடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்கள். Sunday class is not merely a Bible class, but it is something related with life. நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், அழுத்தமாய் சொல்லுகின்றேன், ஞாயிறு மறைக்கல்வி என்பது நம்முடைய பிள்ளைகளுக்கான வாழ்க்கை கல்வி. எனவே பிள்ளைகள் நீங்கள் வாருங்கள், பெற்றோர் பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்கள். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் நன்றி, அனைத்திற்கும் நன்றி. Thank you and God bless you.
அன்பின் உருவம், அறிவின் ஊற்று, பண்பின் சிகரம், உழைப்பின் தேனி, தன்னம்பிக்கையின் திறவுகோல் நம் பாசமிகு பங்கு தந்தை அவர்கள். அனைவரும் கரையோடு. அவர் நம் மறைக்கல்வி மாணவ மாணவிகளை என்றும் உற்சாகப்படுத்தி வாழ்க்கையின் விழுமியங்களை எடுத்து கூறி நாம் அன்றாட வாழ்வில் செய்கின்ற நற்செயல்களை மறைக்கல்வி என்று ஆழமாக அழுத்தமாக நமது மாணவ மாணவிகளுக்கு எடுத்து கூறி அவர்களை உற்சாகப்படுத்தி வருகின்றார். மேலும் மாணவர்கள் அன்பிலும் உறவிலும் பெற்றோருக்கும் பெரியோருக்கும் கீழ்ப்படிந்து வாழ்க்கையில் நற்பண்புகளை கற்றுக்கொண்டு நல்ல முன்மாதிரி மாணவ மாணவிகளாக திகழ என்றும் அவர்களை ஊக்கமூட்டி வருகின்றார். அவர்களை கௌரவிக்க இப்பொழுது திரு ஜெயசிங் அவர்களை, ஜெரோம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்ததாக நமது உதவி பங்கு தந்தை. இவர் என்றுமே மக்களுடன் மக்களாக இருந்து மக்களை ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு நல்ல செயல்களை எடுத்து கூறி சிறப்பாக நமது மறைக்கல்வி மாணவ செல்வங்களை என்றும் அவர்களை பார்த்து அவர்களை பல கேள்விகளை கேட்டு அவர்கள் மேலும் ஞானத்தில் சிறந்து விளங்க அவர்களை உற்சாகப்படுத்தி வருகின்றார். ஞாயிறு திருப்பலியை சிறப்பாக சிறப்பித்து அவர்களுக்கு கருத்துக்களை எடுத்து கூறி மற்றும் அவர்கள் மென்மேலும் சிறப்பாக வளர மாணவர்களை உற்சாகப்படுத்தி வரும் நமது உதவி பங்கு தந்தையை திரு ஜோஸ்வா அவர்களை கௌரவப்படுத்த நான் சொல்லி முடிக்கிறேன்.
இறுதியாக, நம்பிக்கை ஒரு மாபெரும் ஆற்றல்.
பலம் வாய்ந்த சிறந்த ஆயுதம்.
நம்பிக்கை இருந்தால் மலையையும் பெருக்கலாம்,
மாமரத்தையும் வீழ்த்தலாம்,
நினைப்பதை நிகழ்த்தலாம்,
வேண்டுவதை பெறலாம்.
அதை போல இயேசுவின் மீது நம்பிக்கை என்னும் தலைப்பில் நாடகத்தை நிகழ்த்த வருகிறார்கள் நம் 11ஆம் வகுப்பு மாணவர்கள். அவர்களை கரங்களை தட்டி வரவேற்போம்.
ரெடி போடா, ஃபர்ஸ்ட் போய் பிடிப்போம். ரெடி.
என்னடா என்னடா நேற்று சிஎஸ்கே மேட்ச் பார்த்தீங்களா எல்லாம்?
ஆ பார்த்தேன்டா, பயங்கரம்டா நேற்று மேட்ச்.
இப்போ எப்படி கதை கதையாக சொல்கிறான் மட்டும் பாரு.
நேற்று தோனி போட்ட பால்லாம் பயங்கரம்.
பாருங்க மக்களே, தோனி பவுலிங் போட்டானா என்னென்ன கதை சொல்றா பாருங்க, கம்பி கட்டுற கதையில. நீ கண்டினியூ பண்ணு.
நேற்று தோனி கேப்டன்சில சிக்ஸா பறந்துச்சுடா.
ஆ.
அவர் கேப்டன்சி இந்த வாட்டி தான் பயங்கரம்.
ஆ.
ஆனா அவர் இந்த வாட்டி கேப்டன்சில அடிச்சுக்கவே முடியாதுடா.
ம். தோனி பவுலிங் போட்டாரு, ஆன் பண்ணிட்டான்.
ஆன்.
அது குல்ஃபி வண்டி பெல்லுடா.
ஐஸ் வண்டி வந்துருக்கலாம், முட்டி போடுற அவ்வளோ பத்தியா வர்றா இருக்கு நீ.
டேய், நான் கடவுள் மேல ரொம்ப பக்தியா தான்டா இருக்கிறேன். நான் கடவுள் ரொம்ப நம்புறேன்டா.
ஓ ஆ
கடவுள்னா எதுக்குடா நம்புற? நம்ம உழைப்பு நம்ம கையிலடா.
டேய், கடவுள் இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே இல்லடா.
எதுக்குடா தேவையில்லாம கடவுள்னா நம்பிக்கிட்டு?
டேய், அப்படிலாம் கிடையாதுடா.
போடா, நான் கிளம்புறேன்டா.
சரிடா, நான் போயிட்டு வரேன். பாய் பாய்டா, பாய். மா பசிக்குதுமா, நான் உன் பையன்மா, பசிக்குதுமா,
யாரா காலங்காத்தால பிச்சை எடுக்கிறது? ஏன்டா பிச்சை எடுக்கிற மாதிரி வர? சரி உக்காடுற.
பசிக்குதுமா, சாப்பாடு
சரி, பாவமா இருக்கு. தட்டை கொடு. இந்த பிச்சை என்னடி பண்ற?
சீக்கிரம் கொண்டு வாங்க, பசி. சாப்பிட்டு சார், போடுங்க போடுங்க, போதும்.
போதுமாப்பா? எப்படிப்பா படிக்கிற?
அதான் படிக்கிறேன், எக்ஸாம் டைமில் படிச்சுக்கலாம்.
எப்படிப்பா அந்த உதவாக்காரன் கூட தான் சுத்துறியா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே சரி, சாப்பிட்டது போதும்.
சரி போதுமா போதுமா, நான் போய் தூங்க போனேன்.
போதும், தூங்க போ.
என்னது இது, தூக்கமே வர மாட்டேங்குது. சரி, ஃப்ரீ ஃபயர் விளாடுவோம்.
டேய், என்னடா பண்ற?
ஃப்ரீ ஃபயர் விளையாடாதாம்மா,
படிக்கிற மாதிரிலாம் இல்லையா நீ?
எக்ஸாம் டைமில் படிச்சுக்கலாமா?
உதவாக்காரனே, உன்னெல்லாம் பெத்ததுக்கு நான் எரும மாடை வளர்த்துருப்பேன்டா நான்லாம். சை சரி, நான் ப்ரேயர் பண்ண போற, வரியா இல்லையா?
விளையாடுறம்மா விளையாடுறேன்.
இப்போ வாழ்க்கையில உருப்படலாம் மாட்டியா நீலாம்?
நீங்கள் போய் ப்ளே பண்ணுங்கம்மா, நான் விளையாட்டு வரேன். ஒரு பட்டலாம் ஒரு பட்டலாம்.
கடவுளே, எனக்கு நல்ல புத்தியா கொடுங்க கடவுளே, தயவு செஞ்சு. எப்பா
வா, உடம்பெல்லாம் பங்கமா வலிக்குது. ஆ, இப்போ கிரிக்கெட் விளையாடி விளையாடி சரி ரொம்ப டயர்டா இருக்கு. அக்கா, நான் வீட்டுக்கு வந்துட்டேன்க்கா.
சரிப்பா, போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வாப்பா.
ஆ சரிக்கா. சரி, எக்ஸாம் வேற வருது, போய் படிப்போம்.
டேய், வந்த உடனே படிக்காதடா, கொஞ்சம் நான் கொஞ்சம் வெயிட் பண்ண, சமைச்சு வச்சிடறேன், சாப்பிட்டுட்டு படி.
இல்லைக்கா, எக்ஸாம் படிக்க நிறையா இருக்குக்கா, படிச்சுட்டு வந்துடுறேன்க்கா.
சரிப்பா.
ஆ,
டேய், சாப்பிட வாடா.
இதோ 2 மினிட்ஸ்க்கு அது வந்துடுறேன்க்கா.
டேய், இப்ப சாப்பிட வரையா தூக்கி அடிக்க வாடா.
இதோ வந்துட்டேங்க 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 வந்துட்டேங்க.
கப்பு மேட கப்பு.
சாப்பிடலாமாக்கா?
சாப்பிடலாம்ப்பா.
ஆ போதும்க்கா போதும்க்கா.
எக்ஸாம்க்குலாம் படிச்சிட்டியாப்பா?
ஆ எல்லாம் படிச்சிட்டேங்க்கா.
சப்ஜெக்ட்ஸ்லாம் ஈஸியா இருக்கா?
ஆ எல்லாம் ஈஸியாக தான்க்கா இருக்கு.
உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படிச்சிட்டாங்களாப்பா?
ஆ படிச்சுன்னு தான்ப்பா இருக்காங்க.
சரிப்பா, சாப்பிடு.
ஆ ம் இந்தாங்கக்கா.
கொடுப்பா.
ஆ thanks. சரி நான் போய் படிக்கிறேன்க்கா.
நீ போய் படி, நான் கொஞ்ச நேரம் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்ப்பா.
ஆ ஆ சரிக்கா.
இந்தாப்பா, கிளாஸ்ல ஜூஸ் இருக்குப்பா, குடிப்பா.
ஆ தேங்க்ஸ்க்கா. ஆ இந்தாங்க.
ஆ தேங்க்ஸ்ப்பா.
ஆ அக்கா ப்ரே பண்ணுறாங்க, நம்மளும் போய் ப்ரே பண்ணணும்.
என்னடா நமக்குலாம் இன்ட்ரோ சாங் போடுறாங்க.
ஒரு சின்ன பையன் பக்கத்தான் பொடியன்.
எவ்வளவு நேரம் டிவி பாப்ப?
நான் எப்பதான் டீ பார்க்க ஆரம்பிச்சு போய் பாரு போ.
நல்ல மரியாதை அண்ணனுக்கு. தட்டுங்க. சரி வா சாப்பிடலாம்.
கை காட்டு வரல.
என்னால கை கழுவ முடியாது, டயர்டா இருக்கு. நீ வேணா கழுவிக்கோ. கேளு.
என்ன ரொம்ப ஜாலியாக போல இருக்கு.
பசங்க கிட்டயும் பொண்ணுங்கிட்டயும் இப்பனா வர வர ரொம்ப ஜாலியா இருக்க போலன்னு கேக்குறீங்க. இது எங்க இருந்து கண்டுபிடிச்சீங்கன்னு எனக்கு இன்னும் தெரியல. கோவமா வருது. தட்டை தூக்கி மண்டையில போட்டுரு.
அப்ப இப்படி சாப்பிடுவ?
கையால சாப்பிடுவேன்னு காமெடி பண்ணலாம். ஆடியன்ஸ் கோவப்பட்டாங்கன்னா சாப்பிட்டுடலாம்.
சரி சரி சாப்பிடுறேன்.
சரி கொஞ்ச நேரம் படிப்போம். என்னடா படிச்சு படிச்சும் வெறுப்பா இருக்கு. எப்ப பார்த்தாலும் படிப்பு படிப்பு. சரி நம்ம கொஞ்ச நேரம் ரீல்ஸ் பார்க்கலாம். இப்பதான் இன்ஸ்டாகிராம், ஸ்னாப்சாட் எல்லாமே வந்துருச்சே.
ஆங்கிலம் ஒரு அலுவலக மொழி, அவ்வளவுதான். It's a business language. ஆனால் தமிழ் மொழி நம்முடைய அடையாளம், அது நம்முடைய உயிர், நம்முடைய குருதி.
நோட் பண்ணுங்க மக்களே, நோட் பண்ணுங்க. ஃபாதர் பாயிண்டா சொல்றாரு. சரி நெக்ஸ்ட் ரீல்ஸ் பார்ப்போம்.
오빤 강남스타일.
என்னடா பண்றா இவன்?
강남스타일. 옵, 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 오빤 강남스타일.
강남스타일. 옵, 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 오빤 강남스타일.
அடுத்த ரீல்ஸ் பார்ப்போம்.
ஒரு கவ், அதாவது ஒரு மாடு.
அதாவது ஒரு மாடு. மக்களே, இந்த சாங்ல போடுறது, அதுக்கப்புறம் ரீல்ஸ் எல்லாமே வந்து நாங்க வந்து பொறுப்பேற்றுக்க மாட்டோம். இது ஒரு டிஸ்கிளைமரா எடுத்துக்கோங்க. இதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. இது எல்லாமே நகைச்சுவைக்கு தான். யாரை பாஸ் போட்டாலும் இவ்வளவு பாஸ் போட முடியல சார்.
தந்தை மகன் தூய பெயராலே ஆமென்.
இவ போனை வாங்கிட்டு போயிட்டா என்னால வந்து பார்க்க முடியாதுன்னு நினைச்சுன்னு இருக்கா. இப்ப எல்லாமே டெக்னாலஜி. நாங்கன்னா வாட்ச்லயே வந்து பார்ப்போம்.
இந்தா போனை நீயே வச்சுக்கோ.
ஏய், எக்ஸாம் வேற வந்துச்சுடா. இன்னைக்கு எக்ஸாம் என்ன பண்ண போறேன்னு தெரியல. டேய், எப்ப பார்த்தாலும் ஏன்டா முட்டி போட்டுனே இருக்க?
எஸ்பா எக்ஸாம் வராது எஸ்பா, நான் படிக்க வச்சு நல்லா ஞாபக சக்தி கொடுத்து என்ன பாஸ் பண்ணுவீங்க எஸ்பா.
அம்மா,
கடவுளே கடவுளே, நீ எப்படியாச்சும் பாஸ் பண்ணு. நான் பாஸ் பண்ணா உங்களை வந்து நான் வந்து பாஸ் பண்ணா உங்களுக்கு 1000 ரூபாய் தரேன், 2000 ரூபாய் தரேன். இந்த சர்ச்சை காட்ட நான் காசு கூட தரேன், எப்படியாச்சும் என்ன பாஸ் பண்ணுறது கடவுளே, நீ தான் காப்பாற்றணும்.
எப்பத்துல இருந்தா இவ்வளவு பத்தியான? சரி, உட்காந்து எக்ஸாம் மாதிரி எழுதுவோம்.
சரி, எக்ஸாம் எழுதலாம்.
எங்கடா sir? Good morning sir. Good morning
ஒழுங்கா எழுதுடா.
Sir good morning sir. நான் எக்ஸாம்
மார்னிங்ப்பா.
sir. எழுத ஆரம்பிக்கலாமா சார்?
எழுதுடா.
எப்படி சார்?
இப்பவே சொல்லிடுறேன், பிட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்து வச்சிருங்க, அவ்வளவுதான், பாத்துக்கோங்க. அப்புறம் மாட்டீங்கன்னா பிரின்சிபல் ரூம் வச்சுருவேன். ஆண்டனி, பார்த்து எழுதாத.
No sir, no sir, no sir, no sir.
Mike.
ஏய் bro, காட்டுங்க ப்ரோ.
போடா போடா, நானா கம்மி பண்றான்.
ஆண்டனி, பார்த்து எழுதாதன்னு சொன்ன இப்போ உனக்கு. தம்பி, ஒழுங்கா எழுதுறாப்பா. அடிஷனல் வேணுமாப்பா?
ஆ ஆ போதும் சார், போதும் சார்.
தேங்க்ஸ்ப்பா. 3 minutes மோர்.
சார் இந்தாங்க சார், நானும் முடிச்சிட்டேன் சார்.
என்ன முச்சிட்டியாடா?
ஆலாம் முடிச்சிட்டேன்டா.
நீ முச்சா நானும் முச்சிருப்பேன்.
ஆ சரிடா.
ஒழுங்கா எழுதுனியாடா?
எழுதுனேன் சார்.
ஒன்றும்
போ போ போ, போய் நில்லு, போய் நில்லு. நீ தான்.
டேய், ரிசல்ட் டே வேற வந்துருச்சுடா. நம்ம என்ன மார்க் எடுத்தோன்னு வேற தெரியல. அவன் வேற உன்ன வேற பார்த்து எழுதுனானே, என்ன எப்படி இருந்திருப்பான்?
நான் பாஸ் ஆயிருப்பேன்டா.
ஆயிருப்பா இருப்ப.
சரி வாங்கடா, ரிசல்ட் போய் பார்க்கலாம்.
டேய் என்னடா, எனக்கு என்னடா 55% தான்டா எனக்கு. சை,
டேய் ஃபெயில் ஆயிட்டேன்டா நானு. ஐயோ
டேய் நான் 95 அபோடா. டேய் பாஸ்டா நானு.
பாஸ் ஆயிடுவேன், பிட் அடிக்க கூட தெரியலடா.
மரியா, எப்படி மரியா நீ விளையாடவும் செய்யற, படிக்கவும் செய்யற, ஜெபம் பண்ணவும் செய்யற, எப்படி உன்னால மட்டும் இப்படி இருக்க முடியுது?
டேய் நான் கடவுள் மேலே ரொம்ப நம்பிக்கையா இருந்தேன்டா.
ம்
அவர் மேலே வச்சு அவர்கிட்ட நான் ப்ரே பண்ணேன்டா. இந்த மாதிரி எனக்கு நல்லா படிக்க திறமை கொடுங்க ஏசப்பா, எல்லாமே பண்ணுங்க ஏசப்பா எனக்கு அப்படின்னு நான் அவர்கிட்ட மனதார வேண்டேன்டா. அவர் நிறைவேற்றி வச்சாருடா.
ம் ம் எங்க அம்மாவும் அப்பயே சொன்னாங்க படி படிதான்னு. நான் ஃப்ரீ ஃபயர் விளையாண்டேன், ஆனால் நான் படிக்கவே இல்லைடா.
நானும் இனிமேல் கடவுள் நம்ப வேண்டாம். என் உழைப்பை விட கடவுளும் என் கூட இருக்கணும்டா.
நீ சொன்னனால நானும் படிக்க ஆரம்பிக்கிறேன்டா.
பாஸ். ஃபஸ்ட்டு எல்லாருமே கடவுளை முழுமையாக நம்புங்க. அதுக்கடுத்து அவர்கிட்ட ப்ரே பண்ணுங்க. மனதார ப்ரே பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும் உங்களுக்கு. Thank you.
Thank you, thank you.
இயேசுவின் மீது எவ்வாறு நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதை சிறப்பாக கூறிய 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நன்றி. நன்றியுரை. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்று நாம் திருப்பாடல் 107:1 அறிந்ததை நினைவில் கொண்டு நன்றியுரை கூற ஆசிரியர் திரு நோயல் மரிய தீபக் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நிகழ்வின் இறுதி நன்றி. இந்த நிகழ்வுக்காக உழைத்த ஒவ்வொருவருக்கும், இந்த நிகழ்வினை நல்ல முறையில் ஆசீர்வதித்த கடவுளுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த நிகழ்வுக்கு எங்களுக்கு உறுதுணையாய் இருந்த நமது பங்கு தந்தை அருட்தந்தை கிறிஸ்டி அவர்களுக்கும் மற்றும் நமது உதவி பங்கு தந்தை நம்மோடு ஒவ்வொரு நாளும் கூட இருந்து நமக்கு மறைக்கல்விக்கு முன்பதாகவே ஒரு குட்டி மறைக்கல்வி எடுத்து கொடுத்த அருள் தந்தை இயேசுராஜ் ராயப்பன் அவர்களுக்கும் மிக்க மனதோடு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இன்று இறைவன் அருள் துணையோடு இறைமக்களை பல வழிகளில் வழிநடத்தி என்றும் தன்னம்பிக்கை என்னும் பொறியை தனக்குள் தாங்கிய நமது அருட்தந்தை தர்மு ஹென்றி டேனியல் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் மாணவர்களுக்கு மறைக்கல்வி ஒளியில் வழிநடத்திட குழந்தை இயேசு ஆங்கில வழி கல்வி பள்ளியின் முதல்வர் அருள் சகோதரி மரினா UFS அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. எங்களுக்கு பள்ளி வளாகத்தை கொடுத்து நாங்கள் செய்த அனைத்து காரியங்களுக்கும் எங்களோடு உறுதுணையாய் இருந்த சகோதரி அவர்களுக்கும், எங்கள் அன்பு சகோதரி ஆரோக்கியமேரி சிஸ்டர் அவர்களுக்கும் மற்றும் எங்கள் ஆசிரியர்கள், சக ஆசிரியர்கள் ஒவ்வொருவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மற்றும் இந்த நிகழ்வுக்காக எங்களுக்கு ஒளி ஒளி அமைத்து கொடுத்த அண்ணன் பாண்டி அவர்களுக்கும், நாங்கள் செய்த அனைத்து கலை நிகழ்ச்சிகளையும் யூடியூபில் பதிவேற்றம் செய்து கொடுத்த அண்ணன் ஜான் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் எங்கள் பெற்றோர் அனைவருக்கும் உங்கள் உதவி இல்லாமல் எங்களால் இதை செய்திருக்க முடியாது. நாங்கள் எப்போது அழைத்தாலும் எங்களுக்கு பிராக்டிஸ் செய்வதற்கு எங்களுக்கு குழந்தைகளை அனுப்பி வைத்து எங்களுக்கு உதவி செய்த பெற்றோர் அனைவருக்கும் மற்றும் அன்பு குழந்தைகள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அனைத்து பிள்ளைகளின் கவனத்திற்கு இப்பொழுது அனைத்து மறைக்கல்வி பிள்ளைகளுக்கும் நமது பங்கு தந்தை அவர்கள் பரிசினை அளித்திருக்கின்றார்கள். அனைவரும் இரு வரிசைகளில் வரவும். அனைத்து பிள்ளைகளும் இரு வரிசையில் வந்து நிற்கும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நாளை குயின்ஸ்லாந்து சுற்றுலா செல்ல வருகின்ற பிள்ளைகள் நாளை ஆஸ் யூஷுவல் மாஸ்க்கு நம்ம பள்ளி வளாகத்திற்கு வரவும். மாஸ் முடித்த உடனே கிளம்பிடுவோம். ரிட்டன் வந்து ஒரு 5 to 5:30க்குள்ளே இங்கே ரிட்டன் ஆகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பேரண்ட்ஸ் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. அந்தந்த ஆசிரியர்களை தொடர்பு கொண்டு எத்தனை மணிக்கு வருவன்றதை நீங்கள் கவனித்துக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கின்றேன். லைனா வாங்க. அனைவருக்கும் நன்றி. பொறுமையுடன் தாமதமாகனாலும் உங்கள் பிள்ளைகளை அனுப்பி வைத்து இவ்வளவு பொறுமையாக இருந்தமைக்கு மிக்க நன்றிகளை மறைக்கல்வி ஆசிரியர்களும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அனைத்து மறைக்கல்வி மாணவ மாணவிகள் முன்னாடி வந்து உங்களுடைய பரிசுகளை பெற்று செல்லுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். உள்ள இருக்கிறவங்க வெளியே வாங்கம்மா. பரிசுகள் அனைவருக்கும் வழங்கப்படுகிறது. உள்ளூர் மாணவர்கள் வெளியே வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். யாரம்மா ஒண்ணு இருக்குது? ஏய் வாங்கிட்டு போங்க எல்லாத்துக்கும் தான்.